ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் நடக்கும் அத்தனை போராட்டங்களையும் நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னோடு நிறைய பேச வேண்டும், தனிமையில் பேச வேண்டும். என்னை தவிர்த்துவிட்டு செல்லாதே, முழுமையாக கேள். முன்பெல்லாம் நீ அதிகமாக பேசிக்கொண்டிருந்தாய். யாரை பார்த்தாலும் உன் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் சொல்லி தீர்வு கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய். என்னிடமும் தவறாமல் வந்து உன் பிரச்சனைகளை சொல்லி எப்பொழுது நிறைவேறும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாய். இப்படி உன் பிரச்சனைகளை பற்றியே யோசித்து கொண்டும் உன் பிரச்சனைகளை பற்றி பேசிக்கொண்டும் இருந்த நீ இப்போது மௌனமாகி விட்டாய். யாரிடமும் சென்று நீ பகிர விரும்புவதில்லை. யாராவது உன்னை வந்து வினவினாலும் கூட ஒன்றும் இல்லை என்று சிரித்து கொண்டே அவ்விடத்தை விட்டு நகர்ந்து விடுகிறாய். அதிகபட்சமாக என்னிடம் பேசிக் கொண்டிருந்தாய். என் ஆலயத்திற்கு வந்து என் முகத்தை பார்த்து மௌனமாகி, இதற்கு மேல் நான் என்ன கேட்பது, எப்படி சொல்லி என் சூழ்நிலையை உனக்கு புரிய வைப்பது என்று தெரியாமல் நீ பார்த்துக்கொள் அம்மா என்று இருந்து விடுகிறாய். கண்மணியே, எதுவாக இருந்தாலும் நீ சொல்லித்தான் நான் அறிவேனா? உன் மௌனத்திற்கு பின்னால் இருக்கும் வழிகளை நான் அறிந்தவன். உன் மௌனத்தின் அர்த்தத்தையும் நான் உணர்ந்தவன். நான் உன் தந்தை மகளே. உன்னிடம் பேசுவதற்காகவும் உன்னிடம் சில விஷயங்களை உணர்த்துவதற்காகவும் தான் இப்போது நான் வந்துள்ளேன். இப்போது நான் கூறும் எதையும் தவிர்க்காமல் அமைதியாகவும் சற்று கவனமாகவும் கேள். இந்த சூழ்நிலையில் இருக்கும் உனக்கு மட்டுமே புரியும். உன் மனதில் உள்ள கேள்விகளையும் கொதிப்பையும் நான் அறிவேன். என் பிள்ளை நீ, உன்னை விட்டு நான் எப்படி போவேன்? உன்னை வழிபடுத்தவே இப்போது வந்துள்ளேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் என் துணையால் அவற்றையெல்லாம் நீ கடந்து வர முடியும். உன் கரங்களை இறுக பற்றி கொண்டேன். உன் முதலடியை நம்பிக்கையோடு எடுத்து வை. நான் இருக்கின்றேன். நான் இருக்கும் வரை கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். எனது ஆசீர்வாதத்தினால் அனைவராலும் போற்றப்படுவாய். நீ வாழ்க்கை பாதையில் சறுக்கி விழுந்ததை எண்ணி வருந்தாதே. நீ ஜெயிக்கப் போகிறாய், இது உறுதி. உன் வெற்றிக்கான வழிகளை திறந்து விட்டேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகிறாய். உன் துயர நாட்கள் முடிந்து விட்டது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.